தமிழ்நாடு அரசு விதைப்பண்ணையில் தரமற்ற விதைகள் விவசாயிகள் அதிர்ச்சி. தர்மபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டியில் செயல்பட்டு வரும் மாநில விதைப்பண்ணையில் வம்பன் பத்து என்ற புதிய உளுந்து ரக விதைகள் தரமற்றதாக இருப்பது குறித்து விவசாயிகள் அதிர்ச்சி தெரிவித்துள்ளனர். வேளாண்மை நலத்துறை பொறுப்பு அமைச்சராக உள்ள தர்மபுரி மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு குறைந்த தரமான விதைகள் வழங்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பயிறு வகைகளில் குறுகிய காலத்தில் அதிக மகசூல் தரும் ரகமான வம்பன் பத்து வெளியிடப்பட்டு மாநிலம் முழுவதும் விவசாயிகளிடையே நல்ல வரவேற்பை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. இது எழுபது முதல் எழுபத்தி ஐந்து நாட்களில் அறுவடைக்கு தயாராகி ரபி பருவத்தில் அதிக மகசூல் தரும் வகையாக அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இலை சுருள் நோய், மஞ்சள் மொசைக் நோய் போன்றவைகள் தாக்காத வகையில் உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் பாப்பரப்பட்டி மாநில விதைப்பண்ணையில் இருந்து ஒரு கிலோ தொண்ணூறு என்ற விலையில் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விதைகளை வாங்கிய விவசாயி ஒருவர் விதைப்பையை திறந்தபோது அதிர்ச்சி அடைந்துள்ளார். விதைகள் வண்டுபூச்சிகள் சேதமடைந்ததுடன் முழுமையாக தரமற்றதாக இருந்தது என்று அவர் கூறியுள்ளார். இதையடுத்து விதைகளை வாங்கிய இடத்திற்கே திருப்பி அளிக்க சென்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. வேளாண்மை நலத்துறையின் பெயரில் அரசு விதைப்பண்ணைகளில் கூட இப்படிப்பட்ட தரமற்ற விதைகள் வழங்கப்படுவது கவலை அளிக்கிறது. இதனால் விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. துறை அதிகாரிகளும் பொறுப்பு அமைச்சரும் உடனடியாக விசாரணை நடத்த வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வேளாண்மை துறையினர் இதுகுறித்து எந்தவித விளக்கமும் இதுவரை வெளியிடப்படவில்லை. விவசாயிகள் மத்தியில் இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வேளாண்மை தேசிய பொருளாதாரத்தின் உயிர் நாடியாகும். உணவு பாதுகாப்பில் நிலையான தன்மையை அடையவும் நாட்டு மக்களின் நலன் காக்கவும் வேளாண் வளர்ச்சி மிகவும் முக்கியமானதாகும். அனைவருக்கும் போதுமான அளவு உணவு கிடைப்பதை உறுதி செய்வதே அரசின் தலையாய கடமையாகும். மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு வேளாண்மை தொழிலே பிரதான தொழிலாக இருந்து வருகிறது. தமிழகத்தில் ஏறத்தாழ நாற்பது சதவீத மக்களுக்கு, குறிப்பாக பெரும்பாலான கிராமப்புற மக்களுக்கு வேளாண்மை தொழிலே பிரதான தொழிலாக இருந்து வருகிறது. வேளாண்மையில் அதிக உற்பத்தியை அடைய விவசாயிகளுக்கு தேவையான பயிர் வாரியான பகுதி வாரியான உத்திகளை வகுத்து கிராமப்புறங்களில் வேளாண் தொழிலுக்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான பல்வேறு நலத்திட்டங்களை சீரிய முயற்சியில் செயல்பட்டு வருவதாக தமிழக அரசு கூறுகிறது.
வணக்கம். என்னோடய பேர் கலைமணிங்க. நான் செல்லம்பட்டி கிராமம், அரூர், தருமபுரி மாவட்டம். நான் நேத்திக்கு காலையில் ஒரு பதினோரு மணிக்கு பாப்பாரப்பட்டி அக்ரி ஆஃபீஸில் போயிட்டு கேவிகேயில் ஃபஸ்ட்டு போனேன். கேவிகேயில் இந்த உளுந்து பற்றி விசாரிச்சுட்டு அப்புறம் பக்கத்தில் இருக்கிற அக்ரி ஆஃபீஸில் ஒரு இருபது கிலோ நம்ம ஒரு ஏக்கரா பக்கம் போடணுன்றதுனால இருபது கிலோ கேட்டு வாங்கினேன். ஒரு கிலோ தொண்ணூறுரூபான்னு ஆயிரத்தி எட்நூறுபாய்க்கு வாங்கினேங்க. வாங்கிட்டு அதையும் கேட்டேன், வன்மண் எட்டு இருந்தால் கொடுங்கன்னேன். வன்மண் எட்டு இல்லை, அதை விட இப்போ அட்வான்டேஜாக வந்திருக்கு வன்மண் டென்னு, இது ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. செக் பண்ணி பார்த்துங்கன்னு சொன்னாங்க. அங்கே செக் பண்ணி பார்த்தோம், எதுவும் தெரியாத மாதிரி இருந்தது. நல்லா இருக்குன்னு நினச்சி வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்து இன்றைக்கி அது எல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி வைக்கலாம், இன்னும் ஒரு டூ டேஸில் நம்ம விதைக்கணுமேன்றதுக்காக அது எடுத்து எல்லாம் க்ளீன் பண்ணலான்னு பார்க்கும்பொழுது ஃபுல் அண்ட் ஃபுல் வண்டுங்க. அது எல்லாமே தரமற்ற கொட்டையாக இருக்குது. அதாவது அறு எழுபது பர்சன்ட், நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் வந்து அதாவது எல்லாமே பொட்டு கொட்டை மாதிரி ஆயிடுச்சு. எல்லாமே நசுக்குன்னா தூளாக பவுட்ரு மாதிரி ஆகுது. எல்லாம் வண்டு, அதிகப்படியான வண்டு இருக்குது. தரம் இல்லாத ஒரு கொ- அந்த உளுந்து விதைகள் பார்த்தோம்னா தரம் சுத்தமாகவே தரம் இல்லை. இதை நாங்கள் விதையை போட்டு வயலில் போட்டிருந்தா, பார்க்காம போயிட்டு அப்படியே போட்டிருந்தா அதில் ஒரு முப்பது பர்சன்ட் கூட முளைச்சிருக்காது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எங்கள் மகசூல், எங்களுடைய விவசாயம் முழுவதுமே அது வீணாக போயிட்டுருக்கும். அதனால் இப்போ நாங்கள் பார்த்தது நல்லதாக போச்சு. அரசு வந்து இதை உடனடியாக ப பரிசீலனை செஞ்சு ஆய்வுக்குட்பண்ணி இந்த மாதிரியான தரமற்ற விதைகளை தடை செஞ்சு ஒரு தரமான விதைகளை வந்து விவசாயிகளுக்கு கொடுக்கணுன்ட்டு நாங்கள் இந்த இதன் மூலிமா எங்களுடைய வேண்டுகோளை நாங்கள் விடுக்கிறோம்.